வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தூண்டி போட கிளம்பிட்டோம். நானும் மணியும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் இன்றைக்கி ரொம்ப நாளாக ஆச்சுங்க வீடியோ போட்டு. கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாளைக்கு மேலே ஆகிப்போச்சு. என்னன்னு தெரில, நம்மளால் போட முடியலை. எங்கிட்டு மீன் பிடிக்க போகிற இடத்துல வந்து கடிக்க மாட்டேங்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பூரா மழை பெஞ்சு கம்மா பூரா மறுகா போயிட்டுருக்கான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்புவனம் போவோமா தொண்டி போவோமான்னு யோசிச்சுக்கிருக்கோம். மணி 9 மணி ஆச்சு. தொண்டிக்கு போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். மணி 9, 10, 11 மணி நேரம். திருப்புவனம் போனோம்னா 1.5 மணி நேரம். ரெண்டுமே ஒரே டைம் தான். சரி ஏர் ஸ்குவாட், அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் இருங்க. நீ பார்த்தீங்கன்னா மணி புழு தோண்டி இருக்காப்புல. பேக் கேமராவில் காட்டுறேன். நமக்கு அந்த ஒரு கம்மா ஓரத்தில் இருக்கான். நல்லா தாமரெல்லாம் மலர்ந்துருக்கு. புழுவை டப்பாவில் புழு தோண்டி இருக்கான். அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இவர் தாங்க நமக்கு ஒரு கம்மாயை காட்டி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. யாருக்கான யார் கேட்டாலும் கம்மா சொல்ல மாட்டார், நம்ம கேட்டால் மட்டும் சொல்லுவாப்புல மணி. ஏன்னா புழுவை வாங்கு வாங்குன்னு குத்திக்கிறிக்கா. என்னடாச்சு இருக்கல்லடா, இந்த இருக்கு நிறையா இருந்துச்சுடா 1 2 தோண்டு. ஏர் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட அந்த இடத்துல ஒரு கொஞ்சம் கொஞ்சம் புழு வருது. புழு தோண்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். நம்ம மணி கஷ்டப்பட்டு தோண்டிக்கிறாப்புல. இருக்காடா அங்கே மாதிரி ஸ்குவாடு. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா புழு டப்பா நிறையா தோண்டிட்டாங்க.
ஏய்
மணி ஒரு ஆளாக தான் தோண்டினாப்புல, நம்ம எதுவுமே தோண்டலை.
அதை சொல்லு
அந்த டப்பா நிறையா புழு புழு இருக்க இடமும் உங்களுக்கு தான் தெரியும். அதனால வேறு பெரிய பெரிய புழுவாக வந்து மணி தோண்டியிருக்காப்புல. இப்போ எந்த பக்கம் போகலாம்னு நம்ம முடிவு எடுத்துக்கிருக்கோம். ஒன்று திருப்புவனம் சைடு போகணும், இல்லை தொண்டி சைடு போகணும். என்ன பண்ணலாம்னு நீங்களே சொல்லுங்க. ஏடா பண்ணுவான்?
சொல்லு.
ஒரு ரூபா காயினை சுண்டி பார்ப்பான். பூ விழுந்தா எங்கிட்டு போவான்? திருப்புவனம் சைடு. தலை விழுந்தா தொண்டி சைடு போவான். என்ன சொல்கிற? ஆ சுண்டி பார்க்குறான். ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பூவா தலையா போட்டு பார்த்ததுல பூ விழுந்துருச்சு. பூ விழுந்தா திருப்புவனம், தலை விழுந்தா தொண்டின்னு பார்த்தோம். ஆனால் பூ விழுந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்புவனத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். திருப்புவனத்தை ஆற்றை தாண்டி தான் போக போகிறோம். இப்போ வந்து அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. வண்டியில ரெண்டே பேர் தாங்க போயிட்டுருக்கோம். நானும் நம்ம ஃப்ரெண்டு மணியும் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான். நல்லா அப்படியே ஒரு பனி மேகமாக இருக்குங்க இடம். தண்ணி கொடூரமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இப்போதான் ஆற்றை கிராஸ் பண்ணி போன ஆற்றை தண்ணி கம்மியாக என்ன வருது? இவ்வளோதுக்கு தண்ணி கிடக்கு. தண்ணி நிறையா வருதுடா. ஆற்று ஃபுல்லாக தண்ணி போகுதுடா முன்னாடி. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இடமா தேடி ஓடியாந்து வந்து ஒரே ஒரு சிலேபி தான். இந்த இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தண்ணி நல்லா நிறையா வருதுன்னா அதனால வந்து பார்க்க வந்துருக்கோம். தண்ணி நல்லா போகுது.
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்து இந்த ஒரு பாலத்துக்கு கீழே வந்து அம்மா அம்மா தெரியாமல் அலைஞ்சு இன்னும் மீன் பிடிக்கல. நம்ம என்னடா பண்ணுறது, தொண்டி சைடு போகாமல் இன்றைக்கி திருவாடானை திருப்புவனம் சைடு வந்தான், கடிக்கும்னு எதிர்பார்த்து வந்தான். சரி உட்காந்துருப்பான், கண்டிப்பாக கடிக்க நம்பிக்கை இருக்குது. அம்மா இறா விடுவோமா?
என்ன
மாவு இருக்கு, மாவு மாவு
ஆ பால் சட்டை அடிச்சு விடு.
என்னடா பண்ணுறது? கட்டடா ஏ பையன், கீழே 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 மசர கழுத்திடா. மொத்தால எங்கே போனாலும் மசர கழுத்தியா கடிக்கிறான் நமக்கு இன்னைக்கு. மசர கழுத்தானே இதுடா என்னடா அது மீன், எங்கிட்டு போனாலும் மசர கழுத்தி. யாருக்கா கூச்சாவே கொண்டு வரல, நீ கொண்டு வரவன், நீ வரவன் நான் எடுத்துட்டு இல்லடா.
வரல.
நான் கட்லா கண்ணு நினைச்சேன்டா மணி, உண்மையிலடா. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா சரியான மசர கழுத்தி அவனு போட்டாச்சுங்க.
நான் இல்ல ரெண்டு ஆட்
நான் கட்லா கட்டை நினைச்சேன். யார் ஸ்குவாடு நான் வந்து வெள்ளை வெள்ளையன்னு இருந்துச்சுலடா.
இல்ல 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 நானும் ஓத்தால பிடிச்சி இழுக்கிறேன், நரம்பு அங்க போயிருச்சு.
ரோவு கொண்டது, ரோவு கொண்ட போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ரோவு கொண்டு கோழி இன்னைக்கு ரோவுக்கு வெள்ளை வேற தெரிஞ்சா ஏதோ கெண்டை கடிச்சுடா.
நானும் ரோகன் நெட்டா இருக்கோம்
நான் ஸ்லேப்பி நினைச்சா சரி போலுக்கு அடிக்கேன். ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஒரே ஒரு மசரு கழுத்து கடிச்சு, அப்புறம் ஒரு பாலத்துக்குள்ள ஒரு ஸ்லேப்பி கடிச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்புவனம் சைடு தாங்க வந்தான். திருப்புவனம் தாண்டி வந்தான். மீனே கிடைக்கல, மீனே கடிக்காமல் இருக்கு ஏஆர் ஸ்குவாட். மீன் பிடிக்கிறதுனா சாதாரண விஷயம். எல்லாரும் ஸ்குவாட் கஷ்டப்பட்டு பொறுமையாக இருக்கணும். மணி பசிக்க ஆரம்பிச்சு, மணி 2 மணி ஆகிப்போச்சு. என்ன சாப்பிட்லாம் ஏஆர் ஸ்குவாட்? காலையில் 8 மணிக்கு சாப்பிட்ட சாப்பாடு. சரி வாங்க போவோம். வண்டி எடுத்துகிட்டு அடுத்த கம்மாயை தேடி பயணம் போகிறோம். எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறோம்னு தெரியல. 4 மணிக்கு கிளம்பிட்டோம். வாங்க வேறு அடுத்த கம்மாய்க்கு போயிட்டு லாக கண்டிப்பாக பண்ணுவோம்.
தான்டா தெரியுது.
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஒரே ஒரு மசர கழுத்தியில் தான் இன்னைக்கு விளாக் இதோட முடிச்சுக்கிடுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து மீன் கடிக்கல, அதனால அலைய முடியல. பசிக்க ஆரம்பி மணி 3 மணி ஆச்சு. பெய்ய கிளம்புனாலும் 4, 4:30 ஆயிரம் வீட்டுக்கு போகிறதுக்கு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வெள்ளிக்கிழமை சந்திப்பா ஸ்குவாட். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக தொண்டிக்கு போய் ஆகிறோம். வெற்றியோடு வருவோம்.